சிவபெருமான் ஒளி பிழம்பாக வெளிப்பட்ட இடங்களை தான் நாம ஜோதிர்லிங்கங்கள்னு சொல்றோம். இந்த ஜோதிர்லிங்கங்களை வாழ்நாள்ல ஒரு தடவையாவது தரிசிக்கணுங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு Indian Railways South Star Rail in association with Tour Times ஒரு மகத்தான 12 நாள் நவ ஜோதிர்லிங்க யாத்திரையை ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. பிப்ரவரி 18ஆம் தேதி இந்த யாத்திரை கிளம்புது. மல்லிகார்ஜுனர், பார்லி பைத்யநாத், ஆண்டா நாக்நாத், திரயம்பகேஸ்வர், கிருஷ்ணேஸ்வர், பீமா சங்கர், சோம்நாத், ஓம்காரேஸ்வர், மாகாளேஸ்வர்னு 9 ஜோதிர்லிங்கங்களை கவர் பண்றாங்க. First AC, second AC, third AC, sleeper கிளாஸ்னு 4 options இருக்கு. இது ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் நவ ஜோதிர்லிங்க டூரிஸ்ட் ட்ரெயின். வெளி ஆளுங்க யாரும் ஏற மாட்டாங்க. ட்ரெயின்லயும் சரி வெளியிலயும் சரி சுட சுட ஹைஜீனிக்கான சாப்பாடு கொடுத்துருவாங்க. ட்ரிப்பு முழுக்க செக்யூரிட்டி கார்டும் டூர் மேனேஜரும் கூடவே இருப்பாங்க. டாய்லெட்ஸ் எல்லாம் 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுத்தமா க்ளீன் பண்ணிடுவாங்க. லக்கேஜை எல்லாம் கையில எடுத்துக்கிட்டு சுத்தணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாத்தையும் ட்ரெயின்லயே நீங்க வச்சுட்டு போயிடலாம். இந்த யாத்திரைக்கு இந்தியன் ரயில்வேஸ் 33% சப்சிடியும் கொடுக்கறாங்க. மகா சிவராத்திரி நவ ஜோதிர்லிங்க தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே இருக்கிற டூர் டைம்ஸ் ஆபீஸுக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க.
நமது மன்சராபாத் கிராமத்தை சுற்றியுள்ள வனப்பகுதியில் சிறுத்தை புலி நடமாட்டம் உள்ளதை உறுதி செய்த வனத்துறை அதிகாரிகள் இரவு நேரங்களில் பொதுமக்கள் யாரும் வெளியில் வர வேண்டாம் என்றும் தங்களுடைய கால்நடைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் வனத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறார். தமிழ்நாடு வனத்துறை.
என் பேர் மோகன், மன்சராபாத்து. இங்கே காட்டு ஓரத்தில் தான் எங்கள் நிலம் இருக்குது. போன வாரம் சனிக்கிழமை நைட்டு வந்து 7:50க்கெல்லாம் காட்டாண்டு தான் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ பார்த்தா ஏதோ கண்ணில் வந்து தெம்பிடுச்சு. அது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது வெளியே வந்து பார்த்தா அது சிறுத்தை. அதை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். நான் பயந்து எட்டி வந்துட்டேன். அதுக்கப்புறம் காட்டுக்காரங்களும் சொல்லியாச்சு. அவங்களும் வந்து காலடியெல்லாம் போட்டா எடுத்தாங்க. போட்டா எடுத்த பாரு. அதுக்கப்புறம் அவங்களும் எதுவும் சொல்ல ரெண்டாவது. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்து சனிக்கிழமை, இந்த வாரம் நேற்று நைட்டு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து கனிக்கிட்டு ஒன்று இஷ்டம் போயிடுச்சு.
வெள்ளிக்கிழமை
இதை பக்கத்தில் இவருது சங்கருது.
சங்கர். நான் வெள்ளிக்கிழமை நைட்டு, என் பேர் சங்கர். வெள்ளிக்கிழமை நைட்டு காட்டு ஓரம் தான் இந்த எல்லாமே விவசாயம் பண்ணுறது மொத்தம் அங்கேயே தான். அதனால் மாடு ஆடு எல்லாமே அங்கேயே தான் கட்டி வச்சுன்னு போய் வச்சுங்கிறேன். அன்றைக்கி நைட்டு வெடிகாலம் 5:30 மணிக்கு போய் 5 மணிக்கு போய் பார்த்தாக்கா அந்த மூடி வச்சிருந்த தடத்தெல்லாம் மொத்தம் இடிச்சிட்டு கணிக்கிட்டு 9 நாள் கணிக்கிட்டு தான் அதை பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கு உடனே காட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து சொன்னதுக்கு இன்னும் 2 நாளாக என்ன எதுனே இது பண்ணல. வராங்க, இப்போ கேமரா வச்சு பார்க்குறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
நான் எதுவும்
நான் எதுவுமே இன்னும் கிட்ட போக முடியல.
எப்படி பார்க்க நடவடிக்கை.
மாடு அப்படியே கத்திக்கினே கிடக்குது.
பிருந்தா, பாடகம் கிராமம் இது. நாங்கள் வந்து லீவுனால தான் மாடு மேய்ப்போம். இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து சிறுத்தை இருக்கிறதுனால எந்த நடமாட்டமும் எடுக்கிறதுனால நாங்களால மாடு கூட மேய்க்க முடியல. காட்டுக்குள்ளே வந்து மாடுலாம் ஓட்டுன்னு வர சொல்கிறாங்க. இது வந்து நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்மை செய்தி. கோவை வடவள்ளி பகுதியில் 60 சவர நகை திருடு போனது சம்பந்தமாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்பொழுது பார்த்து வருகிறோம். கடந்த 20ஆம் தேதி பட்டப்பகலில் வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் பரிமளா. பரிமளா, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
கௌதமி, கோவை வடவள்ளி பகுதியில் கிட்டத்தட்ட 60 பவுன் நகை திருட்டு சம்பவம் தொடர்பாக தான் தற்பொழுது சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. பட்ட பகலில் இந்த துணிகர சம்பவம் கோவையில் அரங்கேறி இருக்கிறது. கோவை வடவள்ளி பெரியார் நகர் பகுதியில் கடந்த 20ஆம் தேதி சுமார் 1 மணி அளவில் அடையாளம் தெரியாத 2 நபர்கள் தனது இருசக்கர வாகனத்தில் வந்து வீட்டின் கதவை உடைத்து சுமார் 58 பவுன் நகையை திருடியுள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக வீட்டின் உரிமையாளர் வரவே திருட சென்ற நபர் ஒருவர் பதறி எடுத்துக் கொண்டு நகைகளையும் திருடிக் கொண்டு சாலையில் ஓடக்கூடிய காட்சிகள் தெளிவாக பதிவாகியுள்ளது. அதே போல வெளியில் காத்திருந்த ஒருவனும் தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக செல்லக்கூடிய காட்சிகளும் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் வடவள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். அதன் அடிப்படையில் கோவை மாநகர காவல் ஆணையர் உத்தரவின் பேரிலும் தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் கிட்டத்தட்ட 300 சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்திருக்கின்றனர். அதில் மோகன கிருஷ்ணன் மற்றும் பிரவீன் ஆகியோர் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் மீது ஏற்கனவே சுமார் 16 வழக்குகள் கேரளா, கர்நாடகா மாநிலத்திலும் அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலும் உள்ள நிலையில் வடவள்ளி பகுதியிலும் திருடியிருக்கின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக மேலும் போலீசார் 3 பேரையும் கைது செய்திருக்கின்றனர். சைஃபுதீன், தினேஷ், தேவிகா இவர்களிடமிருந்து சுமார் 40 பவுன் நகைகளையும் அதே போல திருட்டுக்கு பயன்படுத்தி இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்திருக்கின்றனர். கௌதமி.
கோவை வடவள்ளி பகுதியில் நடைபெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் அது தொடர்பான உங்களுடைய விரிவான விவரங்களுக்கும் நன்றி பரிமளா.
Hello everyone, welcome to Electric Lover. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி முதல் இது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மீறினால் 1000 ரூபாய் அபராதம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரக்கூடிய புதிய விதிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக ஹெல்மெட் பயன்படுத்துவது குறித்து பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை போக்குவரத்து போலீசார் நடத்த உள்ளனர். 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் விதிமுறைகளை வாகன ஓட்டிகளுக்கு கடுமையாக அமல்படுத்த போக்குவரத்து போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதுகுறித்து அனைத்து போக்குவரத்து காவலர்களுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விதிகள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும், மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசும் சாலை பாதுகாப்பு தொடர்பான உச்சநீதிமன்ற குழுவும் கடந்த காலங்களில் இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பின்னே செல்பவர்களுக்கும் ஹெல்மெட் விதியை அமல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அந்த விதி அமல்படுத்துவதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தது. சாலை போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றாமல் இருப்பவர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. மேலும் மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது செல்போன் பேசுவது, ஹெல்மெட் அணியாமல் செல்வது, அதிவேகமாக செல்வது போன்றவை உயிருக்கு ஆபத்தாக முடியும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஹெல்மெட்டை கட்டாயமாக்கியுள்ளது.
ஹெல்மெட் விதிமுறைகளை மீறினால் 1000 அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அரசு அறிவித்துள்ளது. மேலும் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருப்பவர்களுக்கும் தலைக்கவசம் கட்டாயம் என முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். காவல்துறையிடம் உள்ள புள்ளி விவரங்களின்படி பதிவான மொத்த விபத்து வழக்குகளில் பாதிக்கு மேற்பட்டவை இருசக்கர வாகனங்கள் சம்பந்தப்பட்டவையே. கடந்த 2021ஆம் ஆண்டின்படி பதிவான சராசரி விபத்துகளில், அதாவது 1000 விபத்துகளில் 580 விபத்துகள் இருசக்கர வாகனங்களினால் ஏற்பட்டுள்ள விபத்துகளே என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்மெட் அணியாமல் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட டிரைவிங் லைசன்ஸ், அதாவது ஓட்டுநர் உரிமத்தை 3 மாதம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1000 விபத்து ஏற்படுதுன்னா அதுல 580 விபத்து இருசக்கர வாகனங்கள்னா ஏற்படக்கூடிய விபத்து அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா செல்போன் பேசிட்டு ஓட்டினாலும் சரி, அதே மாதிரி ஹெல்மெட் அணியாம அதிவேகமாக சென்றாலும் சரி, கண்டிப்பாக அவங்களோட ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஹெல்மெட் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா செல்போன் பேசிட்டு போகாதீங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிவேகமாக செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.